பிணம் எரியும் போது சாமி உடம்புல இருந்துச்சுன்னா எது மாதிரியான அறிகுறிகள் காட்டி கொடுக்கும்? இன்னைக்கு இந்த பதிவில் பிணம் இருக்குல்ல, பிணம் சடலம், அந்த சடலம் எரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சாமியாடி இருந்தார் அப்படின்னா, அந்த சாமியாடி பக்கத்தில் சாமி இருந்துச்சு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகளை அறிவோம் காட்டும் அப்படின்னு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இப்போ எதுக்கு ஒரு இடத்துல ஒரு ஆலயம் இருக்கும்போது அந்த அந்த இடத்துல ஒரு சடலம் ஆயிட்டாங்க, ஒரு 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 இறப்பு நடந்துருச்சு அப்படிங்கிற உயிர் போயிருச்சு அப்படின்னா ஏன் அந்த எல்லையில் இருக்க அந்த தெய்வங்களை, அந்த தெய்வங்களின் முகங்களை துணி போட்டு மூடுறாங்க அப்படின்னா இந்த பதிவு அது எவ்வளவு அழகான செயல் அப்படிங்கிறத நிரூபணம் செய்யும். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா சாமியாடி வரும் மக்களுக்கு. சாமியாடி வரும் மக்களுக்கு மட்டுமல்ல, ஆலயத்தில் இருக்கிற அந்த சாமியாடி வரும் மக்கள் எப்படி அந்த ஆலயத்தை பாதுகாக்கணும், பராமரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த உண்மையான நிகழ்வை, ரொம்ப அதிசயமான நிகழ்வுங்க. இது மாதிரியான நிகழ்வுகளில் தான் உடம்புல இருக்க சாமியை எப்படி நாம உணர முடியும் அப்படிங்கிறது ரொம்ப வியப்பா இருந்துச்சு. சரி, அப்படி என்ன நிகழ்வு? ஒரு குலசாமியோட எல்லை இருக்கு. குலசாமியோட எல்லை இருக்கு அப்படின்னா அந்த குலசாமி எல்லைய அந்த சாமியை வணங்க அந்த மக்க போறாங்க. அந்த மக்க ஒரு சாமியாடி 2 குடும்பம் 3 குடும்பம் போகுது. போய் அந்த இடத்துல அந்த சாமியை எப்படி எப்படின்னா அந்த சாமியை நாம கும்பிட்டு வருவோம், நம்ம சாமியை நம்ம ரொம்ப தூரம் இருக்கோம், இப்போ நமக்கு விடுமுறை இருக்கு, நம்ம போய் அந்த சாமியை கும்பிட்டு வருவோம் அப்படின்னு போய் அந்த சாமியை கும்பிட போறாங்க. சாமியை கும்பிட என்ன, வீட்டில இருந்து ஏதாவது தெய்வத்துக்கு தேவையான ஏதாவது ஒரு பொங்கல் வைக்கிறதுக்கு பொருள், ஏதாவது ஒரு மாலை, இந்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழம், தேங்காய், வாழைப்பழம் ஏதோ கையிலேண்டதை வாங்கி எல்லாத்தையும் ரெடி பண்ணி பிள்ளை குட்டியோட குடும்பத்தோட எல்லாரும் போறாங்க. அந்த குலசாமி கோவிலுக்கு போறாங்க. குலசாமி கோவிலுக்கு உள்ள போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சாமி இருக்க ஊர்ல ஒரு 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 இழவு, அந்த சாமி இருக்க ஊர்ல ஒரு இழவு, யாரோ இறந்துடுறாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க வெளியூர், இப்ப இவங்க திரும்பியும் உள்ள போறாங்க. உள்ள போய் நம்ம சாமியை கும்பிடணுமே, நம்ம சாமியை பொங்க வைக்கணுமே, நம்ம சாமியை வணங்கணுமே. ஆனா இப்ப என்ன, ஊர்ல இறங்குன உடனே இது மாதிரி ஒரு இழவே, என்ன பண்றது அப்படின்னு அவங்க என்ன பண்றாங்க, சரி நம்ம சாமி தானே, நம்ம குலசாமி தானே அப்படின்னு என்ன பண்றாங்க, அறியாம தெரியாம அவங்க என்ன பண்றாங்க, கோவிலை திறந்து அந்த இடத்துல அந்த சாமியை வணங்குறாங்க. எப்படி வணங்குறாங்க அப்படின்னா, அந்த சாமியை நம்ம சரி ஒரு இழவு விழுந்துருச்சு, நம்ம காதுல கேட்டுட்டோம், கண்ணில் பார்த்துட்டோம், இனி நாம பொங்க வைக்க வந்தோம், பொங்க வைக்க வேணாம், சாமிக்கு பொங்க வைக்க வேணாம் அப்படின்னு நம்ம சாமிக்கு ஒரு மாலையை போட்டு நம்ம சாமிக்கு நம்மளால முடிஞ்சதை நம்ம சாமியை கும்பிடுவோம் அப்படின்னு என்ன பண்றாங்க, கோவிலை திறந்து அந்த இடத்துல சாமியை கும்பிடுறாங்க.
சாமியை கும்பிடும்போது உள்ள அந்த சாமியாடி அந்த மக்கள் எல்லாரும் உள்ள கும்பிடுறாங்க. சாமி அது வந்து இடத்துல ஒரு திருவுருவ சிலையா ஒரு கற்சிலையா அந்த இடத்துல சாமி இருக்கு. அந்த சாமி அதே சமயம் அந்த சாமி ஆடி வரும் மக்கள் எல்லாருமே அந்த இடத்துல உள்ள கோவில்ல சாமியை கும்பிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இளவு விழுந்துச்சு பாத்தீங்களா, அந்த இளவு அந்த அதை வந்து என்ன பண்றாங்க, அந்த அந்த சடலத்தை எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போய் அந்த ஊர் எல்லையில அந்த அந்த சடலத்தை எல்லா சடங்குகள் எல்லாருமே முறைப்படி எல்லாம் செஞ்சு அந்த சடலத்தை அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அது மாதிரி தீ ஒன்று புதைப்பாங்க, இல்லைன்னா எரிப்பாங்க. அது மாதிரி என்ன பண்றாங்க, அந்த இடத்துல அவங்க தீயிட்டு எரிக்கிறாங்க. எரிக்கும்போது ரொம்ப முக்கியமாக அந்த இடத்துல அறிவு நண்பர்கள், சாமி அறிவு மக்கள் கவனிக்கணும். சாமி கோவிலை திறக்க அனுமதிச்சிருச்சு, பொங்க வைக்க வேணாம்னு முடிவு எடுத்துட்டாங்க. சாமியை மட்டும் பார்த்துட்டு சாமியை கும்பிட்டு போவோம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. அவங்க போய் உடனே அந்த சாமியை கும்பிட்டு உடனே பார்த்துட்டு உடனே அந்த கோவிலை அடைச்சிட்டு அவங்க போயிருந்தாங்க அப்படின்னா ஒன்றும் பிழை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாருக்கு எந்த ஒரு பாதகமும் இல்லை. அவங்க என்ன பண்ணாங்க, ரொம்ப தூரம் ரொம்ப தூரம் இருந்து ரொம்ப 12 மணி நேரம் 14 மணி நேரம் நம்ம பயணம் செஞ்சு வர்றோம். அப்ப அந்த சாமியை நாம கொஞ்ச நேரமாவது இந்த எல்லையில நம்ம குழந்தை குட்டியோட இருந்து ஓய்வு எடுத்தா தானே நம்ம மறுபடியும் 14 மணி நேரம் நம்ம பயணிக்கணுமே. அப்ப நாம இருந்து கொஞ்ச நேரம் இருந்து நாம போவோம் அப்படின்னு என்ன பண்றாங்க, சாமியை அடைச்ச திறந்த கதவை அப்படியே திறந்து வச்சுட்டு அங்கனக்குள்ளேயே கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறாங்க. அவர்கள் செய்யற முதல் பிழை என்ன அப்படின்னா, அந்த இடத்துல பிணம் எரியுது. இவங்க என்ன பண்றாங்க, சாமியை திறந்து வச்சிருக்காங்க. சாமியை திறந்து அந்த திருவுருவ சிலைய பார்த்துக்கிட்டே அவங்க எல்லாருமே உட்காந்துருக்காங்க. ஒரு அரை மணி நேரம், 1 மணி நேரம், 1.5 மணி நேரம் ஆகுது. 1.5 மணி நேரம் ஆகுது. 1.5 மணி நேரம் ஆனாலும் அந்த 1.5 மணி நேரம் அந்த பிண வாடை இருக்குல்ல, அந்த வாடையானது அப்படியே இருக்கிற அந்த சாமி அந்த எல்லைக்கு அந்த வாடை வருது. பொதுவாக ஒரு ஆலயம் இருக்குன்னா, ஒரு குலசாமி கோவில் இருக்குது அப்படின்னா, அந்த குலசாமி கோவிலை சுற்றி பூத கணங்கள் வைப்பாங்க. நல்லா பார்த்துருப்பீங்க அப்படின்னா, எப்படின்னா ஒரு பெரிய உருவம் ஒன்று உட்காந்துருக்கும். மூளை மூளைக்கு 4 திசைக்கும் 4 மூளைக்கும் கையில் ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு பெரிய அருவா வச்சு, இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு குடுவை மாதிரி வச்சு, ஒரு சின்ன ஒரு ஏதாவது ஒன்றை கையில் வச்சு அந்த இடத்துல பூத கணங்கள் உட்காந்துருக்கும். அந்த பூத கணங்களோட வேலை என்ன அப்படின்னா, எந்த திசையில இது மாதிரி தீய சக்திகள், இது மாதிரி ஏதாவது ஒரு அச்சாட்டம் அசலாட்டம், இது மாதிரி தெய்வத்துக்கு சேராத ஏதாவது ஒரு விஷயங்கள் ஏதாவது ஒண்ணு அந்த இடத்துல அதை சாடி வருது அப்படின்னா அந்த பூதகணங்கள் என்ன பண்ணும், அதை எல்லைக்கு உள்ள சேர விடாம பாதுகாத்து நின்னுக்கிறோம். வர்றதை அது வாங்கி வச்சுக்கிறோம். அந்த ஒரு குடுவை மாதிரி இருக்குன்னா குடுவையில் அடைச்சி வச்சுக்கிறோம். ஒரு அருவா இருக்குன்னா அதை வச்சு விரட்டி அதை அந்த எல்லையில வராம சேராம, அதுக்கு தான் அந்த இடத்துல ஒவ்வொரு எல்லைகளில் எதுக்கு அந்த தெய்வத்துக்கு வெளியே அந்த பூத கணங்கள் ஏன் இருக்கு, அதே சமயம் அந்த ஒவ்வொரு அந்த துவார பாலகர்கள்லாம் எதுக்கு இருப்பாங்க அப்படிங்கிறது காரணம் இதுதான், அந்த சாமிக்கு அந்த எல்லைக்கு பாதுகாக்க. அப்ப அந்த இடத்துல என்ன பண்றாங்க, அந்த இடத்துல போனா எரியுது, இவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப தூரம் போகணும்னு சாமியை அடைச்சிட்டு கூட உட்காராம அந்த திறந்து வச்ச மாணிக்கே, அந்த தலைவாசலை திறந்து வச்ச மாணிக்கே அவங்க உட்காந்துறாங்க. அப்ப என்ன அது 1.5 மணி நேரம் கழிச்சு அந்த பிணம் அந்த வாடையானது என்ன ஆகுதுன்னா அந்த கோவிலை சாடுது. முடிஞ்சளவு மேல இருக்கிற பூதகணம் அது எல்லாத்தையும் சரி பண்ணுது. இருந்தாலும் 1.5 மணி நேரம் ஆனதுக்கு அப்புறம் அதை தாண்டி உள்ள அது உள்ள வரும்போது அங்க உள்ள ஒரு சாமியாடி இருந்தார் பார்த்தீங்களா, அந்த சாமியாடிக்கு அந்த உள்ள இருக்கிற சாமி அதனுடைய தாக்கத்தை உடம்புல காட்டுது. சத்தியமான உண்மைங்க, உண்மையான பதிவை சொல்றேன். உள்ள இருக்க ஒரு சாமியாடி இருக்கார்ல, அந்த சாமியாடிக்கு அந்த சாமிக்கு ஏற்படுற அந்த தாக்கம், அந்த பிண வாடைனால அந்த தெய்வம் எப்படி பாதிக்கப்படுது, அந்த எல்லை எப்படி பாதிக்கப்படுது அப்படின்னு அந்த சாமியாடி உடம்புல அது எப்படி காட்டுது அப்படின்னா, அந்த சாமியாடி இருக்காருல, நல்லா இருக்கிறவரு, நல்லா ஆடி ஓடி நல்லா எந்த ஆரோக்கியமா இருக்கிறவரு, அவருக்கு என்னன்னா தலை இருக்குல்ல, அவருடைய தலை, அவருடைய தலையில ஒரு பெரிய பாறாங்கல்ல தூக்கி வச்சா எப்படி இருக்கும் கின்னுன்னு, அது மாதிரி அவர் தலை ஒரு மாதிரி பெரிய பாறாங்கல்ல சுமக்கிற மாதிரி அவர் தலை கின்னுன்னு ஆயிடுச்சு. அவரு ஒரு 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 நிமிஷம் பார்க்குறாரு, 2 நிமிஷம் பார்க்குறாரு, தெரியல. இத்தனைக்கு அவருக்கு இதுக்கு முன்னாடி இப்படிலாம் ஆனதே இல்லை. தலைவலி வந்ததில்லை, கை கால் இது மாதிரி எந்த ஒரு இதெல்லாம் இது மாதிரி வந்ததே இல்லை. என்ன பண்றாரு, என்ன ஒரு மாதிரியா இருக்கேன்னு, சரி ஏதோ நம்ம தூக்கம் இல்லாமல் வந்திருக்கோம், நமக்கு அப்படி இருக்கு அப்படின்னு விட்டுறாரு. 5 நிமிஷம் ஆகுது, அந்த கின்னுங்கிற வலி அந்த தலையில கொஞ்சம் கொஞ்சமா சுமையை ஏத்துனா எப்படி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமா சுமையை ஏத்த ஏத்த அதனுடைய வலி அந்த எப்படி இருக்கும், அதே மாதிரி 5 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் அவருக்கு தலை மேல பாறாங்கல்ல தூக்கி வச்ச மாதிரி இருக்குங்க. அவர் தலை கின்னுன்னு முடியல, ஒரு கட்டத்துல அவரால் முடியல. அப்ப ஒரு கணம் அவருக்கு ஞாபகம் வருது, எப்படி உடனே எந்திரிச்சு அந்த சாமி சொன்ன மாதிரி எந்திரிச்சு, டேய் கோவிலை இழுத்து அட, பிண வாட வருதுடா, தெய்வத்துக்கு சேரலை அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வாக்கு. எப்படியே கோவிலை இழுத்து அட, பிண வாட வருது, அந்த வாடை இந்த எல்லைக்கு இந்த சாமிக்கு சேரலை அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்கு அந்த இடத்துல வெளியிடுறாரு. உடனே என்ன பண்றாங்க, அங்கே இருந்தவங்க எல்லாரும் உடனே போய் அந்த இடத்துல அந்த சாமியை நல்லா நல்லா சாமியை நல்லா இழுத்து அடைச்சு வெளியே அடைச்சு ஒரு குடம் தண்ணியை வாங்கி வாசப்படியில நல்லா 4 திசையிலும் தெளிச்சு வாசப்படியில ஊற்றி அவங்க அந்த இடத்துல ஊரை விட்டு ஊரை கிளம்புறாங்க.
கிளம்பும் போது அந்த ஊரை விட்டு கொஞ்சம் வர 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 அவருக்கு அந்த தலையில வச்ச அந்த பாறாங்கல் இருக்குல்ல, தலையில வச்ச அந்த கிண்ணுங்கிற அந்த சுமை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு குறையுது. அடுத்த ஒரு மணி நேரத்துல அவருக்கு சுத்தமா அந்த எல்லையை விட்டு வர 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 சுத்தமா அந்த பாறாங்கல்லாக இருந்த அந்த வலி, அந்த சுமை குறைஞ்சு எப்பயும் போல இயல்பா அந்த இடத்துல மாறுறாரு. இந்த இடத்துல ரொம்ப கவனிக்க வேண்டியது என்ன, அப்ப ஒரு தீய சக்தி அல்லது ஒரு இது போன்ற எதிர்மறை சக்தி அல்லது ஒரு போன்ற அசுத்தமில்லாத சுத்தமில்லாத ஒரு சில விஷயங்கள் இது போன்று தெய்வங்களை சாடும் போது அந்த தெய்வத்தினோட பாதிப்பு, அந்த பாதிப்பு உண்மையாக இருக்கிறதுனாலதான் ஆதி காலங்கள்ல நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, பிணம் விழுந்துருச்சு அப்படின்னா அந்த பிணத்தை தூக்குற வரைக்கும் இருக்கிற சாமியை முகத்தை துண்டை போட்டு மூடுறாங்க. இது எல்லா இடங்கள்லையும் ஒரு சில இடங்கள்ல செய்யறாங்க, ஒரு சில இடங்கள்ல செய்யறாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா இதனுடைய பலனை பாருங்க, எப்படி அந்த சாமி எப்படி காட்டி கொடுக்குது. 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் மேல இருக்கிற பூதகணங்கள் அதை சரி பண்ணி அதையுமே மீறி அது உள்ள வந்ததுனாலதான் அந்த இடத்துல அந்த சாமியை சாடும்போது அந்த இடத்துல அந்த சாமியாடி தலையில பாறாங்கல்ல வச்ச மாதிரி எப்படி இருக்கும்? ஒரு சின்ன கல் வைக்கிறோம், பெரிய கல் வைக்கிறோம், அதை விட பெரிய கல் வைக்கிறோம், வைக்க வைக்க அந்த தலையானது என்ன ஆகும், அந்த வலி எப்படி இருக்கும்? அந்த வலி அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கூடிக்கிட்டே போகுது. ஒரு ஸ்டேஜ் வரும்போது அவரே அவர் மேல அந்த சாமி ஒரு கணம் எந்திரிச்சு இழுத்து அடையப்பா பிண வாட வருது, இந்த சாமிக்கு இந்த எல்லைக்கு சேரலை அப்படின்னு வாக்க சொல்லி இழுத்து அடைச்சு ஒரு குடம் தண்ணியை வாங்கி வாசம் நடுக்க ஊத்தி 4 திசைகளையும் தொளிச்சு விட்டு அவங்க கிளம்ப அந்த இடத்துல எப்படி சரியாச்சு பாருங்க. அதான் சாமி. இந்த பதிவின் மூலமா அறிவு நண்பர்களுக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, இது மாதிரி நீங்க ஆலயம் வச்சிருக்கீங்க, உங்க குலசாமி எல்லாம் இருக்கு, நீங்க குலதெய்வத்தை கட்டி நீங்க வழி வழியா நீங்க வணங்கி வர்றீங்க அப்படின்னா, உங்க குலதெய்வத்தை சுத்தி இது மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கோவிலை திறக்கலாம், கோவிலுக்குள்ள இருக்கிற கருவில இருக்க அந்த தெய்வம், அந்த சிலை, அந்த இதை நாம திறக்க கூடாது அப்படிங்கிறது இந்த உண்மையான நிரூபணமானது சான்று. அப்ப இது போன்ற நிகழ்வு நடக்கும்போது கோவிலை திறக்காமல் அந்த தெய்வத்தை நாம மூடி நாம வைக்கிறது தான் அந்த எல்லைக்கு பாதுகாப்பான விஷயம் அப்படிங்கிறத சொல்லத்தான் இன்னைக்கு இந்த உண்மையான நிகழ்வை அறிவு நண்பர்களுக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறோட மகத்துவம் பாருங்க. எல்லாரும் சொல்றாங்க சாமி ஆடுறது பொய், என்னடா இந்த காலத்துல மூட நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு யாரு அப்படி நிரூபிக்க முடியுமா அப்படி இப்படின்னு பேசுற காலங்களுக்கு மத்தியில ஒரு சாமியாடிக்கு அந்த எல்லையில இருக்க சாமி எவ்வளவு அழகா அந்த சுமைய தான் படுற வலியையும் வேதனையும் எல்லையில சாடுற அந்த ஒரு தீ, அந்த அசுத்தமில்லாத சுத்தமில்லாத அந்த விஷயத்தை எப்படி அந்த உடம்புல காட்டி கொடுச்சு. அதான் சாமி, அதான் உண்மையான சாமி. அதை புரிஞ்சுக்கிறணும் அறிவு நண்பர்கள், புரிஞ்சுக்கணும். அந்த இறை சக்தி தான் நம்மளை பாதுகாக்குது.
அந்த இறை சக்தி தான் நம்மளை வச்சு அந்த இறை சக்தி அந்த இடத்துல பாதுகாக்கப்படுது. அறிஞ்சு அறியாமலும் தெரிஞ்சு செஞ்சாலும் அதை மன்னிச்சு அதை நம்மளை வச்சு அந்த சாமி நம்மளை சரி பண்ணுங்கிறது சத்தியமான உண்மை. அதனால இந்த பதிவின் மூலமா அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், இது போன்ற ஒரு சில விஷயங்கள் உங்க எல்லையில உங்க வீட்டுல சாமி இருந்தாலும் அந்த பணம் போய் விலகி வர்ற வரைக்கும் அந்த பூஜை அறையை திறக்காதீங்க. நீங்க கற்சிலை விக்கிரகம் வச்சு நீங்க வணங்கினாலும் கண்ணை வச்சு ஒரு சின்ன ஒரு மஞ்சள் துணியை வச்சு வெள்ளை துணியை வச்சு கட்டி மூடிடுங்க. முடிஞ்சதுக்கப்புறம் தண்ணியில வாசல்ல தண்ணியை தெளிச்சு விட்டு அதுக்கப்புறம் தீர்த்தத்தை தெளிச்சுட்டு அந்த சாமிக்கு தேவையான பூஜை புனஸ்காரம் எல்லாத்தையும் நீங்க கொடுங்க. அதனால இது போன்ற உண்மையான நிகழ்வுகள் பல மக்களுக்கு சான்றா அமையும். நாம எல்லையை நம்ம எல்லையில இருக்க சாமியை எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது வழிவகுக்குங்கிறதுனால இந்த உண்மையான நிகழ்வை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.